ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நாங்கள் தூங்கி எந்திரிச்சதுமே எங்கள் தோட்டத்தில் கேட்குற முதல் சவுண்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா குருவி, மயில் இதோட சத்தமாக தாங்க இருக்கும். இன்றைக்கி அதை பற்றின ஒரு சின்ன அவேர்னஸ் மாதிரியான வீடியோ தாங்க. நான் வந்து மதியம் மசால் பில் வெட்டிகிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு குருவி பறந்து ஓடுச்சு. வீடியோவை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும் அந்த குருவி பறந்து போகிறது. சரி, அங்கே உள்ளே என்ன இருக்குது, முட்டை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தேங்க. அப்போ பார்க்கும்போது 4 முட்டை வந்து வச்சுருந்தது. ரொம்ப முன்னாடியே கூடு கட்டியிருக்க மாட்டேங்குதுங்க. நாங்கள் இப்போ தான் மசால் பில் வந்து வெட்ட ஆரம்பித்தோம். சரின்னு சொல்லிவிட்டு நான் அதை எதுவுமே பண்ணலை. இதை வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறக்காக தான் ஒரு சின்ன வீடியோவாக எடுக்கலான்னு சொல்லி எடுத்தேங்க. எங்கள் தோட்டத்தில் இது மாதிரி நிறைய இடத்துல கூடுகள் வந்து இருக்கும். நாங்கள் அதை எப்பவுமே டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டோம். அது எப்போ குஞ்சு பொரித்து பறந்து போகுதோ அது வரைக்கும் அப்படியே விட்டுருவோங்க. இந்த உலர்வாய் குருவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது பார்த்திங்கன்னா மெயினாக இந்த வாரம் தார்களில் தான் வந்து கூடு கட்டும். நாங்கள் அப்போவும் அந்த தாரை வந்து வெட்டவே மாட்டோம். பழமே பழுத்திருந்தாலும் வெட்ட மாட்டோம். அது குஞ்சு பறந்து போனதுக்கப்புறமா தாங்க வெட்டுவோம். அந்த கூட்டில் பார்த்திங்கன்னா 4 முட்டை இருந்தது. பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இந்த கடலை மிட்டாயின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்தது. சின்ன குருவி தாங்க. நாங்கள் இதை வந்து தேன் சிட்டுன்னு சொல்லுவோம். மேலே ப்ரௌன் கலரில், கீழே எல்லோ கலரில் இருக்குங்க.
2 மசால் பில் இலையில தாங்க இந்த கூடை வந்து தாங்கி பிடிச்சி நின்றுட்டுருக்கு. அந்த சின்ன குருவி எவ்வளோ அழகாக கூடு கட்டியிருக்குன்னு பாருங்கள். சின்ன சின்ன பில்லு, அதுக்கப்புறம் எங்கள் மாட்டு கட்டித்தாரையில் இருக்க பருத்தி கொட்டையில் இருக்க பஞ்சு, அதை வச்சு தாங்க கூடு கட்டியிருக்கு. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நாங்கள் இந்த மசால் பில்லை வந்து வெட்ட மாட்டோம். எப்போ அந்த முட்டை குஞ்சு பொரித்து அந்த குஞ்சு வந்து பறந்து போகுதோ அதுக்கப்புறமா தாங்க நாங்கள் இந்த மசால் பில்லை வந்து வெட்டுவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பறவைகளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளைக்கு இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.